ஹர ஹர நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் குமார குருப்யோ நமஹ. ஹரி ஓம் ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மை ஞானதே சர்வ வித்யானம் தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. மஞ்சள் என்னப்பா திருமஞ்சனம், திருமஞ்சன அபிஷேகம்.
திருமஞ்சனம்.
இருகுலை கோமலந்தால் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கைகோமேதகம் நகர்கூர்வைரம் திருநகை முத்துக்கணிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சையும் மாணிக்கமே தோராத வட்ட முக்கோண ஷட்கோண துலங்கு வட்டத்து ஈராரிதழ் இட்டு ரீங்காரமுள்ளிட்டு இது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்து வழிபணிந்தால் வாராதிரால் அல்லவோ வாழை ஞான வாராகியுமே. மெய்சிரத்தார் பணியார் மனம் காய வெகு வெகுண்டு கைசிரத்தில் ஏந்தி புலாலினம் நாரக் கடித்துதறி வச்சிரத்த தந்தமுகப் பணியார் குத்தி வாய்கடித்து பச்சிரத்தம் குடிப்பாலே வாராகி பகைஞரையே. படிக்கும் பஞ்சமி அன்பர் பகைவிரதமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு தோல் மாலையிட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி பதினான்கு உலகம் நடுங்கிடவே. நடுங்கா வகை அன்பர் நெஞ்சினில் புக்கவர் நன்னலரை கொடும் காளி உண்ண கொடுக்கும் குருதிகள் கொப்பழுதிட்டு இடும் பார கொங்கையின் மீதே இரத்த திலகமிடும் தொடுங்கார் மனோன்மணி வாராகி நீரே தொழில் இதுவே. வெய்குளம் அன்ன பிந்தோளால் வாராகி தம்மை என்பரை நோய்க்குளம் என்னை இடும்பு செய்வார் தலை நோய்தளித்து பேய்க்குளம் உண்ணப்படி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குளம் கவ்வ கொடுப்பால் வாராகி என்னாரணியே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் பதுவையும் மேதினியோ ஏசப்படுவர் இழுக்கப்படுவர் என்னேல நெஞ்சை பாசமல புதுந்தோளால் வாராகியை வாழ்த்திலரே.
மஞ்சள் அபிஷேகம்.
வாலை புவனை திரிபுரை மூன்றும் வையகத்தீர் காலையும் மாலையும் உச்சியுமே எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகி தன் பாதத்தை அன்பில் உண்ணி மாலையன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. வருந்தி பகைத்தீர் என்னோடறியாமல் முன் மாணவர்க்காக சிரித்து புறமறித்தேன் வாமவாகத்து தேவி எங்கள் கருத்தி பயிலும் வாராகி என் பஞ்சமி கண் சிவந்தார் பருத்தி பொதிக்கிட்ட தீப்பொறி காணும் பகைத்தவர்க்கே. பாப்பட்ட செந்தமிழ் பாவனலா நின்மலர்பாதம் பூப்பட்டதும் பட்டதோ நிந்தையே புகழ்ந்து கூப்பிட்டதும் செவி கேட்கவில்லையோ அண்டகோல மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் திருவெங்குமே. எங்கும் எரிய கிரிகள் பொறிபட பிம்பங்கள் இங்க அங்கம் பிளந்திட விண்மீன் கிளந்திட ஆர்த்தழுந்து பொங்கும் கடல்கள் வற்றிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே. சக்தி கௌரி மகமாயியாயின் சத்துருவை புத்தியினரண குடரை பிடுங்கி துளாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகியன் நெஞ்சகத்தே. நெஞ்சகம் தன்னில் நிறைந்து இருக்கின்ற நிப்புணத்தி நஞ்சனி கண்டத்தி நாராயணி நம்புவதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாளாக கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குலதெய்வமே.
குங்கும அபிஷேகம்.
மதுமாமிஷம் தனை தின்பாள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார் அந்த அற்பர்கள்தம் கதிர்வாய் அடைந்திட உள்ளம் கலங்க கடுகடித்து விதிர்வானில் வெட்டி எறிவாள் வாராகி என்னை தெய்வமே. ஐயும் கிளியும் மனதொன்றர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை விழிந்தோடுகின்ற விழியுமலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் வையகம் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே. தாளும் மனமும் தலையும் குலைய தரியலர்கள் மாளும் படிக்கு வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோளும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கம் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வருந்துணையே. வருந்துணை என்று வாராகி என்றன்னையே வாழ்த்தினிதம் பொருந்தும் தகைமை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ண கிடப்பக் கண்டே உடல் வேறுபட்டே. வேறாக்கும் நெஞ்சம் வினையும் வெவ்வேறே வெகுண்டுடலும் சோறாக்கும் நெஞ்சத்திற் செந்நிறமான குருதி பொங்க சேராக்கும் குங்கும கொங்கையிற் பூசித் திலகமிடும் மாறாக்கும் படையால் தன்னை வணங்காதவர்.
अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शकाब्देऽस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादीनां सस्यां शम्बद्रहणे मासे पक्षे शुभतिथौ शुभनक्षत्रः शुभयोग शुभहनः एवं शेषणविशिष्टायाम् अस्यां वर्तमानायां महामुत्वाराहि अम्बाள் नामधेयस्य सहकुटुम्बानां क्षेमारोग्यदास्यर्थं सकलैश्वर्यप्राप्त्यर्थं वरोदरः अष्टलक्ष्मी कृपाकटाक्षानुग्रहस्यर्थं श्री महामुत्तवाराहि अम्बाள் स्तोत्र शतनामद्य करिष्ये। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये देवी सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमस्ते। எங்கள் ஜோதி விக்கிரகம் ஜோதி எங்கள் ஜோதி நட்சத்திரம் ஜோதி எங்கள் ஜோதி ஈஸ்வர ஜோதி மங்களா ஜோதி கற்பூர ஜோதியே.
சக்திமயம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய அருள்மிகு சிங்கம்புணரியில் வாழும் முத்துவடுகநாத சுவாமி அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாமுத்து வாராகியின் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பான சிறப்பாக முடிந்தது. தரிசிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சகல சௌபாக்கியத்தையும் சர்வமங்கலத்தையும் வாரித்திருவாள் இந்த மகாமுத்து வாராகி. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சமயேஸ்வரி பூமி தானேஸ்வரி சகல ஆபத் நாசினி சர்வ மந்திர யந்திர தந்திர ஔஷத நாயகி மகா காளி சண்டி ஜடாதரி ஸ்ரீ மகாமுத்து வாராகி தேவிக்கே, ஸ்ரீ மகாமுத்து வாராகி தேவிக்கே, ஸ்ரீ மகாமுத்து வாராகி தேவிக்கே, ஸ்ரீ மகாமுத்து வாராகி தேவிக்கே. ஜெய் வராகி, ஜெய் வராகி.
Audio Jungle.